ஹரிதாஸ் சுவாமிகள் வந்து சொல்றார், பாக்கு கடிக்கும் நேரம் பரமனை காட்ட வல்ல பரமகுருவே இன்னும் தாமதமா, வெறும் சாக்கு போக்கு சொல்லி என்னை ஏய்க்க வேண்டாம் ஐயனே, சந்நிதி வந்தேன் இனியும் தள்ளலாமா.
பரமை காட்டவன் பரமன்.
ஒரு க்ஷணத்துல அந்த அனுகிரகத்தை பண்ணக்கூடியவர் அபிஷிக்தானந்த சுவாமி கேட்கறதுக்கு பதில் சொல்றார், நிலம் தயாரா இருக்கும்போது விதை வந்து விழும்னார். எனக்கே நான் அனுகிரகம் கிடைக்கலன்னு கேட்டா அதுக்கு பதில் என்ன? நம்ம இன்னும் அதுக்கு ரெடி ஆகலைன்னு அர்த்தம். அதுக்கு பண்பட்டு பக்குவப்படும் போது நம்ம ஒத்தரை கூட சுவாமி விட்டு வைக்க மாட்டார். சுவாமியோட சிஸ்டமே அப்படி தெரியுமா, கொத்து கொத்தா தான் எடுப்பார். ஒருத்தரை பிடிச்சாரா அந்த என்டையர் ஃபேமிலி, அந்த கிளான் ஒரு தலைமுறையில் விட்டு போனதான் நினைக்கிறது, அடுத்த தலைமுறையில சேர்த்து வச்சு அடிச்சிடும். ஒருத்தர் கூட கைவிட மாட்டார். அவரை நம்பி இருக்கிற ஒரு குடும்பமும் கைவிடப்படாது. சாமியே சொல்றார் அவரோட உபதேசத்துல, இங்கேயும் வேணும் அங்கேயும் வேணுமோ இல்லையா, சுவாமி ரெண்டும் கொடுக்குறேங்கிறார். ஆயிரம் ரூபாய் தரேங்கிறேன், பத்து ரூபா தரமாட்டேனா? மோட்சமே தரேங்கிறேன், இந்த பலனா கொடுக்க மாட்டேன். படிச்சு முடிச்சுட்டு ஒருத்தர் வந்து நமஸ்காரம் பண்றார், வேலைக்கு இனிமே தான் ட்ரை பண்ண போறார். உனக்கு பேங்க்ல வேலை பார்த்து வச்சிருக்கேங்கிறார் சுவாமி. அவர் எங்கேயும் அப்ளை பண்ணல, பேங்க் வேலை தேடி வந்துருட்டோம்.